நிகழ்விடத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை பெரியமேடு புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து இன்றைக்கு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு பதிவுத்துறை அதிநவீன தொழில்நுட்பத்துடன் மக்களுக்கு எளிய முறையில் சேவைகள் வழங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டுவதில் தொடர்ந்து முதன்மை துறையாக இயங்கி வருகிறது. பதிவுத்துறையின் உட்கட்டமைப்பை மேம்படுத்திட அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை மானிய கோரிக்கையில் மிகவும் பழமை வாய்ந்த சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்படும் என்ற அறிவிப்பிற்கு இணங்க ஒன்று மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு அன்று மேற்கு மெட்ராஸ் சார்பதிவாளர் அலுவலகம் என துவங்கப்பட்டு பின்னர் பதினேழு இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு தேதியிட்ட வணிக வரி மற்றும் அறநிலையத்துறை அரசாணையின் நூற்று எண்பதின் படி பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்ட ஆணையிடப்பட்டது. இன்றைக்கு சென்னை எழும்பூர், சிந்தாதிரிப்பேட்டை மற்றும் வேப்பேரி உள்ளிட்ட நான்கு புள்ளி எட்டு ஆறு சதுர கிலோமீட்டர் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பத்திரப்பதிவு சேவைகள் வழங்கி வரும் பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு.